ஒரு நாள் தேக்கடியில் படப்பிடிப்பின் போது 30 வயது மதிக்கத்தக்க பெண்மணி கண்ணீருடன் வந்து எம்ஜிஆரின் கால்களில் விழுந்து கதறி அழுத காட்சி அங்கு நின்றோர் அனைவரையும் கண்ணீர் வடிக்க வைத்தது. எம்ஜிஆர் என்ன விஷயம் என்று கேட்டு அந்த பெண் அழுவதன் காரணத்தை கேட்டார். தேவகி என்ற பெயருடைய அந்த பெண் தன்னுடைய துயரம் நிறைந்த கதையை கூற ஆரம்பித்தார். என் கணவர் குடிக்கு அடிமையானவர். அவர் வனத்துறையில் வேலை பார்த்து வந்தார். அவ்விதம் அரசாங்கத்தில் வேலை பார்த்து வந்தாலும் சரியாக போவதில்லை. ஒரு நாள் அவர் வனப்பகுதிக்கு குடித்துவிட்டு போகவும் காட்டு யானை அவரை தாக்கி அவர் இறந்து விட்டார். இவ்விதம் அவர் பணியில் இருந்தபோது இறந்து போனதால் அரசாங்கத்திலிருந்து கிடைக்க வேண்டிய கருணை தொகை எதுவும் கிடைக்கவில்லை. அரசாங்கமும் கண்டு கொள்ளவில்லை என்று சொல்லி தேவகி அழுதார். சின்னஞ்சிறு 2 பெண் குழந்தைகளை வைத்துக்கொண்டு தனியே இருந்து வந்த அவர் குடிசையின் பக்கத்தில் இரவு நேரத்தில் வந்து நின்று கொண்டு வேண்டுமென்றே கலாட்டா செய்வதும் தகாத வார்த்தைகளை பேசுவதுமாக உள்ளார்கள் சிலர் என்று கூறி கண்ணீர் வடித்தார். இவ்விதமெல்லாம் தேவகி கூறவும் எம்ஜிஆரின் கண்கள் கலங்கிவிட்டன. தேவகியிடம் எம்ஜிஆர் அன்பொழுகி பேசி, நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. உன் கணவர் வேலை செய்த வன இலாக்கா அலுவலகத்திற்கு சென்று அங்குள்ள அதிகாரிகளில் யாரையாவது ஒருவரை நாளைக்கு படப்பிடிப்பு நடக்கும் இந்த இடத்திற்கு வரும்படி சொல், மற்றவைகளை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறி அனுப்பிவிடவும் மறுநாள் தேவகி எம்ஜிஆர் சொன்ன வண்ணம் செய்தார். அந்த வனத்துறை அதிகாரி எம்ஜிஆர் விசிறி. அவர் எம்ஜிஆரை பார்ப்பதற்கு பெரிதும் துடித்து நின்றவர். தேவகி போய் கூறியது தான் தாமதம். எம்ஜிஆரை பார்ப்பதற்கு பெரிதும் விருப்பத்துடன் வந்துவிட்டார். பலமுறை வன இலாக்கா அதிகாரிகள் எச்சரித்தும் தேவகியின் கணவர் கேட்கவில்லை. குடிக்காமல் இருந்திருந்தால் தேவகியின் கணவர் இருந்திருக்கவே மாட்டார் என்று அந்த வன இலாக்கா அதிகாரி கூறினார். அந்த வன இலாக்கா அதிகாரி கூறியதை பொறுமையுடன் கேட்டுக்கொண்டிருந்த எம்ஜிஆர் நடந்தவைகளை பற்றி பேசி பயனில்லை. இப்போது இவர் வாழ்க்கை நிலை மிகவும் பரிதாபமாக உள்ளது. ஆகவே வேலை பார்த்து கொண்டிருந்த போது இறந்து போனதால் நீங்கள் முயற்சி செய்து அரசாங்கத்திலிருந்து உதவி ஏதாவது கிடைக்குமா என்று பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் அக்கறை எடுத்தால் இவர்களுக்கு உதவியாக இருக்கும் என்று கூறவும் அந்த வன இலாக்கா அதிகாரி தன்னால் முடிந்த அளவு உதவுவதாக எம்ஜிஆரிடம் வாக்களித்தார். மேலும் தேவகிக்கு வன இலாக்காவில் ஏதாவது வேலையும் வாங்கி கொடுத்தால் இன்னும் உதவியாக இருக்கும் என்றும் அதற்கும் அவர் முயற்சிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். வேலைக்கு முயற்சிப்பதாகவும் அதுவரை தனக்கு தெரிந்த ஒரு அதிகாரி வீட்டில் வீட்டு வேலை செய்ய ஏற்பாடு செய்வதாகவும் கூறினார். பின்னர் பள்ளிக்கூட ஆசிரியரிடம் பேசி அந்த பிள்ளைகளின் படிப்பு செலவு பற்றி கேட்டு அறிந்தார். 10வது வகுப்பு வரை 2 பிள்ளைகளுக்கும் ஆகும் செலவை கணக்கிட்டு பட தயாரிப்பாளரிடம் தனது சம்பளத்தில் பிடித்துக் கொள்ளும்படி செய்ய கூறி அதை வாங்கி அவ்விதமே தேவகியிடம் கொடுத்தார். ஒரு வாரம் கழித்து மீண்டும் அந்த வனத்துறை அதிகாரி வந்தார். தேவகியின் கணவர் பற்றி தாங்கள் உயர் அதிகாரியிடம் பேசிவிட்டதாகவும் ஒரு மாதத்திற்குள் ரூபாய் 27,000 கிடைக்கும் என்றும் தேவகி பிள்ளைகளுடன் தங்கி ஒரு வீட்டில் வேலை செய்ய ஏற்பாடு செய்துவிட்டதாகவும் கூறினார். 1963ஆம் ஆண்டில் ரூபாய் 27,000 என்பது உண்மையில் பெரும் தொகைதான். அப்போதும் ஆனந்த பெருக்கால் எம்ஜிஆரின் கால்களில் விழுந்து ஆனந்த கண்ணீர் வடித்து நின்றார். எம்ஜிஆர் கண்களும் கலங்கதான் செய்தன.